குழந்தையின்மை என்பதற்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை என்பது முக்கிய காரணமா?
பீரியட் பிரச்சனை மட்டும் சொல்ல முடியாது. குழந்தையின்மைக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பீரியட் ப்ராப்ளம்ஸ் அவங்க மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸை நம்ம ரெகுலரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான எல்லா விதமான சான்சஸும் இருக்குது. ஸோ பீரியட் குழந்தை பிறக்கலை அப்படின்றதுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் மட்டும் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அதில் நமக்கு அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணி அவங்களுக்கு மாதம் மாதம் அந்த கருமுட்டை வளர்ச்சி நம்மளால் வந்து மெடிசன்ஸ் மூலமோ ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் மூலமோ உண்டுபடுத்த முடியும் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஒரு ஒன் ஆஃப் the reasons குழந்தை பொறுக்காததுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். சில பேருக்கு வந்து கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய அந்த தசை வளர்ச்சி ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தது தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும், யூட்ரைன் செப்டம் சொல்லுவாங்க. அது one of the reasons. So கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இருக்கலாம், ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், இல்லை கருக்குழாய் நம்ம ஃபெலோப்பன் டியூப்ல அடைப்பு, இல்லை அது சரிவர இயங்காமல் இருக்கலாம். அதுலேயும் பிரச்சனைகள் இருந்தால் குழந்தை தரிக்கிறதுல நமக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். இதுதான் பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்.